நம்முடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு திருமாவளவன் அவர்கள் தொலைபேசி வழியாக இணைகிறார். அவரிடம் இந்த தமிழகத்துடைய அரசியல் நிலை குறித்து கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த நள்ளிரவு நேரத்திலும் எங்களோடு தொலைபேசி அழைப்பில் இணைந்ததற்கு நன்றி.
வணக்கம். வணக்கம்.
தமிழக காபந்து முதலமைச்சராக இருந்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு ஓபிஎஸ் அவருடைய அந்த குற்றச்சாட்டுக்கள், அவருடைய செய்தியாளர் சந்திப்பை நீங்களும் கூட பார்த்திருப்பீங்க. இது தொடர்பான உங்களுடைய பார்வையும் கருத்துக்களும் என்ன?
திரு ஓபிஎஸ் அவர்கள் அளித்திருக்கிற பேட்டி தமிழகத்தில் பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு திருப்பம் ஏற்படும் என்று பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்றுதான். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் மறைந்த பிறகு அதிமுகவை சார்ந்த அனைவரும் மூத்த தலைவர்கள் உட்பட ஓபிஎஸ் உட்பட சசிகலா அம்மையார் அவர்களை பொதுச் செயலாளராக தேர்வு செய்தார்கள். ஆக கட்சி மிகவும் கட்டுப்பாடோடு இயங்குகிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லாவிட்டாலும் கூட அனைவரும் கட்டுப்பாடாக இருந்து சசிகலா அவர்களை பொதுச் செயலாளராக தேர்வு செய்திருக்கிறார்கள். எனவே இது அமைதியான முறையிலே அதிமுக 4 ஆண்டு காலத்தை ஆட்சியை நடத்தி செல்வார்கள் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு உருவாகியது. ஆனால் தற்போதைய சூழலில் சசிகலா அம்மையார் அவர்களை சட்டமன்ற கட்சி தலைவராக ஓபிஎஸ் அவர்களே முன்மொழிந்ததும் நமக்கு உள்ளபடியே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியது உண்மைதான். ஓபிஎஸ் அவர்கள் கட்சி கட்டுப்பாட்டை மீறவில்லை. அவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களால் அடையாளம் காட்டப்பட்டவர் என்றாலும் கூட மிகவும் கட்டுப்பாடாக இந்த கட்சியை ஆட்சியை வழிநடத்தி செல்ல வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார் என்று நாம் கருதினோம். இன்றைக்கு திடீரென அவர் தன்னுடைய உள்ள குமுறல் அனைத்தையும் வெளிச்சத்தில் கொண்டு வந்திருக்கிறார், கொட்டியிருக்கிறார். இது அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இப்போதுள்ள கவலை என்னவென்றால் அதிமுக இரண்டாக உடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே ஆட்சி என்பது 4 ஆண்டு காலம் தொடர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்கிற கேள்வி எழுந்துள்ளது. எப்படி இருந்தாலும் இந்த ஆட்சியை அவர்கள் ஒரு நிலையான ஆட்சியாக தொடர முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஒரு அசாதாரணமான சூழல் உருவாகி இருக்கிறது. எனவே தமிழகத்தில் நிலையற்ற ஒரு ஆட்சி நிர்வாகம் நீடிப்பது நல்லதல்ல. ஒரு புறம் வறட்சியால் கடுமையான பாதிப்பு, இன்னொரு புறம் காவிரி நீர் போன்ற ஆற்று நீர் சிக்கல்கள் உள்ளன. இப்படிப்பட்ட சூழலில் ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத ஆட்சி நிர்வாகம் தொடர்வது நல்லதல்ல. அதற்கு வாய்ப்பில்லாத ஒரு சூழல் இருக்கிறது.
திரு திருமாவளவன், ஆனால் 135 சட்டப்பேரவை உறுப்பினர்களில் ஒருவர் கூட திரு ஓபிஎஸ் அவர்களுடைய கருத்துக்களை இந்த நிமிடம் வரை ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை.
எனவே
அமைச்சர்களோ அல்லது இன்ன பிற சட்டப்பேரவை உறுப்பினர்களோ அவருக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்காத நிலையில் ஏற்கனவே திருமதி வி.கே. சசிகலா அவர்களுக்கு அனைத்து சட்டப்பேரவை உறுப்பினர்களும் தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில் ஒரு உறுதியற்ற அல்லது ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு ஆட்சி இருப்பதாக உங்களுடைய வாதம் வைப்பது எந்த அளவிற்கு சரியான வாதம் அப்படின்னு
நாம் அப்படித்தான் நினைத்தோம். அவர் ராஜினாமா கடிதத்தை கொடுத்த போது இனிமேல் அதிமுகவுக்குள் சலசலப்பு ஏற்பட வாய்ப்பில்லை என்றுதான் கருதினோம். ஏனென்றால் இதில் எதிர்ப்பு தெரிவிக்கிற ஒரே வாய்ப்பு ஓபிஎஸ் அவர்களாகத்தான் இருக்க முடியும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. அப்போது அவர் தாமாக அவரே வந்து முன்மொழிந்தார் என்பதுதான் அதிர்ச்சியாக இருந்தது. இப்போது அவர் தன்னை கட்டாயப்படுத்தினார்கள், அதனால்தான் நான் ராஜினாமா செய்தேன் என்கிற வாதத்தை முன்வைக்கிறார். எனவே போக போக இன்னும் பல அதிரடியான தகவல்களை அவர் வெளியிடக்கூடும், இன்னும் பல மர்ம முடிச்சுகளை அவர் அவிழ்க்கக்கூடும். அவருக்கு எதிராக அதிமுக தரப்பில் அல்லது சசிகலா தரப்பில் கருத்து சொல்லுகிற போது கட்டாயம் அவர் பல்வேறு அதிர்ச்சியான தகவல்களை வெளியிடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே அதிமுக இப்போது இருக்கிற அந்த கட்டுப்பாட்டை தொடர்ந்து கட்டி காப்பாற்றுவதற்கு வாய்ப்பில்லை என்றுதான் நான் கருதுகிறேன்.
நம்மிடம் இந்த நேரத்தில் தொலைபேசியின் வாயிலாக கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அஇஅதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் தலைமை கழக பேச்சாளர் ஆவடிக்குமார், மத்திய அரசு ஒருவேளை ஓபிஎஸ் அவர்களை இயக்கக்கூடும் என்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அவர்கள் திருமதி வி.கே. சசிகலா அவர்கள் முதலமைச்சராக பதவியேற்பதை தவிர்க்க மத்திய அரசு திட்டமிடுகிறது, நினைக்கிறது என்ற ஒரு விமர்சனத்தையும் குற்றச்சாட்டையும் வைத்திருந்தார். திரு ஓபிஎஸ் அவர்களின் பின்னால் மத்திய பாஜக அரசு இருக்கிறது என்ற விமர்சனத்தை திருமாவளவன் எப்படி பார்க்கிறார்?
அதற்கு நம்மிடத்திலே போதிய ஆதாரம் எதுவும் இல்லை. ஓபிஎஸ் அவர்கள் ராஜினாமா செய்த போது உடனடியாக ஆளுநர் ஏற்றுக்கொண்டார். ஒருவேளை அந்த ராஜினாமாவை ஏற்பதற்கு ஆளுநர் தயங்கியிருந்தால் மத்திய அரசு தலையிடுகிறது என்று நாம் வெளிப்படையாக கூறலாம். இப்போதைக்கு மத்திய அரசு இதில் எந்த அளவுக்கு தலையிடுகிறது என்பதை நாம் உறுதிபட சொல்ல முடியாது. ஆகவே இதில் கருத்து சொல்ல இயலவில்லை.
நன்றி, நன்றி திரு திருமாவளவன். இந்த இரவு வேளையிலும் எங்களுடைய அழைப்பை ஏற்று எங்களோட தொலைபேசியில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க நன்றி.